Welcome to Kumari furniture. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காட் தான். இந்த காட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6.25க்கு 5. இது ஃபுல்லுமே சிஎன்சி டிசைன் தான். ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதில் என்னென்னா நிறைய பேர் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணுறவங்க கண்டிப்பாக நம்மளோட பொருள் எப்படி இருக்குது, நீங்கள் தரக்கூடிய ரூபாய்க்கு இந்த பொருளோட குவாலிட்டி எப்படி இருக்குது, பாலிஷ் ஃபினிஷிங் எப்படி இருக்குது, நல்லா பண்ணியிருக்கோமா என்னன்னு கமெண்ட்டில் பொருள் வாங்குறவங்க கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எதுக்குன்னா அடுத்தால ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பொருள் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். பொருளில் எந்த ஒரு குறையுமே என் ஃபாலோவர்ஸுக்காக சரி என் கஸ்டமருக்கு யாருக்குமே எந்த ஒரு குறையுமே வைக்கல. மாடல் எல்லாமே நிறையாவே இருக்குது. எல்லாமே இன்றைக்கி டெலிவரி கொடுக்குற கட்டில் மட்டும்தான் இங்கே வச்சுருக்கேன். என்னென்னா அவ்வளோ கட்டிலையுமே நம்மளால் மாட்ட முடியாது, அதுக்குள்ளே இடம் கிடையாது. அதனால தான் சும்மாவே வச்சு உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த காட் பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பர் குவாலிட்டி. இந்த பாலிஷோட ஃபினிஷிங் எல்லாமே நல்லாவே குவாலிட்டியாக தான் இருக்கும். அதே போல் இங்கேயும் ஒரு காட்டு இருக்குது. இந்த கட்டில் வந்து கஸ்டமர் நம்மகிட்ட ஃபோன் வைக்கிற மாதிரி கேட்டாங்க. 6.25க்கு இது 3 சைஸு. இந்த காட்டு சென்னைக்கு டெலிவரி கொடுக்குறோம். அதே போல் 6.25க்கு 3 இங்கேயும் ஒரு கட்டில் இருக்குது. இது வந்து நாகர்கோயிலுக்கு தான் டெலிவரி. அதே போல் குவாலிட்டி எல்லாமே குறவே கிடையாது. அதனால் பொருள் இந்த பொருள் எல்லாம் வாங்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்மளோட பொருள் எப்படி இருக்குங்க கமெண்ட்.